அம்முக்குட்டிக்குள்ள இவ்வளோ திறமை இருந்திருக்கிறா. இவ்வளோ ரொட்டி எல்லாம் சுட்டு நேர சாப்பாடு வந்து ஒரு இடத்துல இருந்து வந்திருக்கு. என்ன கொத்து சாப்பிட்டா நித்திர நித்திரையாக்கும்.
நான் போட்டி வச்சுருக்கோம். நாங்கள்
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான்
அதுக்கே முழுசுரியல், அதுக்கே முழுசுரியல்.
நான் செந்தூரன்.
இல்லை, நான் அதை சொல்ல போகிறாரு.
என்னதை கலவடுத்துறீங்க நேற்று வீட்டை?
நாங்கள் நினைச்சோம் அளவோட என்ன கிடக்குது உங்கள் வீட்டை கிடக்கு.
என்னதை கலவடுத்துறீங்க நேற்று வீடு? நம்பவே இல்லாத எந்த அடிச்சு கொண்டு போட்டு போயிருக்கீங்க.
அப்படிதான் கிடக்கு வீட்டை புளிஞ்சு.
சரி சரி, கதையில விடுவோம். ஓகே, அப்போ இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். ஸோ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் இப்போ நேரம் வந்து ஓடாது. ஆனால் 10 மணி ஆகிட்டு. ஸோ 10 மணி தான் வேலைக்கு வந்து இப்போ தான் உடுப்பு மாற்றி போட்டு நிற்கிறேன். ஸோ மாற்றிட்டு நிற்கிற நேரம் இப்போ செந்துரன் எங்களுக்கு காலை நேர உணவு கொண்டு வந்திருக்காரு. என்ன
அங்கே இன்ஜினியர் கொண்டு வந்தவங்க
சரி, அப்படி இல்லை, நேற்று இரவு ஒரு 9:30 இருக்கும், 9:30 இருக்கும். கால் பண்ணி செந்துரன் கேட்குறான், விடிய சாப்பாடு கொண்டு வரலாம் இருந்தேன்னா உங்களுக்கு பூரி கொண்டு வரட்டும், ஒரு புட்டு கொண்டு வரட்டும். அப்போ நான் சரி என்னது நான் கொண்டு வரான்னு சொல்ல, பூரிக்கு கறி கொண்டு வர்றதோ என்னன்னு சொல்லுங்க அப்படின்னா பரவாயில்ல நான் சொல்லிடுவேன் சிக்கன் கறி கொண்டு வரேன்.
சட்னி எனக்கு காட்டுக்கு வந்து
பிறகு சரி அன்புக்கு எதையாவது கொண்டு வாங்கன்னு சொன்னதால பூரியை கொண்டு வந்தேன்.
ஓ பூரியும் கறியும்
பூரியும்
பருப்பு கறி, பருப்பு சாம்பார்.
கறியுமே. சரி ஓகே, அப்போ நாங்கள் இன்றைக்கு அம்முக்குட்டி செய்த பூரியும் கறியும் தான் சாப்பிட போகிறோம். பின்னுக்கு வந்து வேலை நடந்து கொண்டிருக்குது. இப்படி தான் அங்கே இங்கேன்னு சொல்லி தான் எங்களுடைய வாழ்க்கை இப்போ போய் கொண்டிருக்கு. என்ன வீட்டிலேயே சமையல் இல்லை தானே. காலையில் கூடுதலாக கடையில் சாப்பிட்றாங்க. இன்றைக்கு அம்முக்குட்டி மதியத்தில் சிலவில் அம்மா விட்ட போய் சாப்பிடுவோம், இல்லாட்டி அண்ணி விட்ட போய் சாப்பிடுவோம். இரவில் கட்டாயம் அண்ணி விட்டான் சாப்பிடுவோம். என்ன ஏன்னா இவையிலும் இப்போ என்னோட சேர்ந்து இப்போ ஒரே கடை சாப்பாடு தான்.
சாப்பிடுவோம். அப்படியே கிளைக்க போயிருந்தோம் தானே, கிளைக்க போயிருந்தோம்.
இப்படி கிளைக்கு போயிருந்தேன். சரி ஓகே, அப்போ நாங்கள் என்ன சாப்பாடு இப்படி வந்திருக்குன்றதை பார்ப்போம். உடைய கைகளை நீங்கள் தானே அரைவாசி இல்லை.
இல்லை, இரவாசி வழி நான்
அப்போ தொட எங்கிட்ட கொப்பி கொடுத்துருவோம். என்ன கணக்கை வாக்குறது ஒரு எனக்குங்க எனக்கு தானே கொண்டு வரன்றது. நீ ஏன் வந்து
என்னை பொறுத்தவரை யாரு என்ன அங்கே கூப்பிட்டு சாப்பிட நான் இங்கே வந்துட்டேன்.
வேணாக்கம் சேர்த்து தான் பச்சு.
விடியவே இப்போ போயிட்டு தான் வந்திருக்காங்க.
ஓ, அம்மா கொண்டு விட்டா சாப்பிட என்ன பார்த்து கொண்டு இருந்தவன் நான் சிக்கலைண்ணா இந்த அப்படி தானே
கொண்டு வந்து சொல்லி போட்டு நீ
அப்படிதான்.
அவன் என்ன கணக்கு வாட்டாங்க.
என்ன மிஞ்சினதான் கூட கொடுத்து விட்டோங்களா அம்மா கூட்டி.
அவன் சொல்கிறேன் விடிய நேற்றே கால் பண்ணி கேட்டாளே வந்து
நேற்றைக்கு அந்த ஐடியா கொடுத்தது யார்கிட்ட கேள சார் சொல்லுங்க.
ஆமாம் கணக்கத்தான் தந்துருக்க.
அது சுடைக்கெல்லாம் பொங்கி நின்றது, இப்போ வத்திட்டு.
என்ன தலை சுட்ட நீ? கூடி போச்சு, கூடி போச்சுடா. வேற அரவாசி, வேற கேனடா அரவாசி.
சாப்பிட்டு மிச்சத்தை பாக்கியது
ஆ காணும் சாம்பார் சுற்றி எனக்கு
ரெண்டு ஆயிருக்கு, ரெண்டு எனக்கு மூன்று
நானும்
சரி காணுமே.
எந்த இந்த அரிசி என்ன வேணுமே சொல்லுவா.
நீங்கள் நீங்கள் சரி பார்க்குறீங்க என்ன சாப்பிடுங்க.
பானா போமா.
உங்களுக்கு நாலு கரண்டி
வந்தா மாம் வேலையை செய்ய மாட்டு போவான். அவன் இந்த ரொட்டி காசு எவ்வளோ இருக்குது?
பாவம் ரொட்டி நல்லா
எல்லாத்தையும் நல்லா தான் சொல்லுவான்.
நல்லா இருக்கு.
ரொட்டி அண்ட் கறி.
அம்முக்குட்டி சமைக்கிறது எல்லாம்
அப்பா சாப்பிடுங்க வா. என்ன கறி வாசமாக கிடக்கு?
இது உருளைக்கிழங்கு பிரட்டல்.
பிரட்டலோ? பிரட்டல் இப்படி தண்ணியாக வராது.
இது உருளைக்கிழங்கு சொல்லி
யார் கொண்டு வந்த சாப்பாடு?
பாருங்க போங்க.
சின்னையா சின்னையா அங்கே இந்தியாவிலேருந்து அனுப்பிவிட்டோம். சின்னையாக்கா
ம் நல்லா தான் கிடக்கு. ஆனால் கறி நல்ல எண்ணெயாக கிடக்கு. இன்றைக்கு உனக்கு ஒரே ஆஃபீஸில் ஏரியா.
ஆனால் ரொட்டியை சாப்பிட்டு என்ன வேலை வைக்க வேண்டாமா? சரியே?
ம் ரெண்டு.
ஆ ரொட்டியை சாப்பிடணும்னு வேலை வைக்க வேண்டாம்.
ஓ இது வந்து அப்பாவுக்கு வைப்போம்.
இந்த மூலையில் பாய போட்டு படுக்க போகிறோம்.
என்ன செந்திரன், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஓ நான் சாப்பிட்டேன்.
ஏன் இப்படி சுற்றுறீங்க? நான் அப்போ என்னத்தை சாப்பிட்றது?
ரொட்டி இருக்கே வச்சுங்க சாரி.
ரைட் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டு அம்மாவுக்கு ஒரு நன்றி ஒன்று சொல்லுங்க. சாப்பிட்றதுக்கு முதல்ல எல்லாரும் கடவுளை வண்டி கொள்ளுங்க. நாளைக்கு மேலே சும்மா தரணும்.
நாளை பேரும்
எனக்கு மேலாக கறி வெறும் குழம்பு தான் ஊற்றப்பட்டிருக்கு.
இது நீங்கள் வாங்க.
இல்லை இல்லை, நீங்கள் நான் சாப்பிட்டேன்.
எங்கே சாப்பிட்றீங்க? ரெண்டு ரொட்டி சாப்பிட நான் தானே எடுத்துட்டு வந்தேன்.
சரி நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
வேற
இல்லை
இல்லை
ரொட்டியை விட கறி நல்லா இருக்கு.
கிருஷ்ணமூர்த்தி என்ன ரெண்டு ரொட்டி சாப்பிடுமா? வேணாம்.
அப்போ இல்லை வாங்க, உங்களுக்கு மிளகு
ஆனால் ஏன் இப்படி வாடுறது?
அது அப்பா சொல்ல போடுவாங்க.
இல்லை ஒன்றும்.
நல்லா
ஊற்ற சொல்லுவாங்க.
இங்கே இந்த வீட்டு உதச்சா
அப்படி இல்லை, புளிக்க வைக்கிறானே அடிச்சு
என்ன போடுங்க. இந்த பொங்கி நல்ல சத்தாக இருக்கு.
அது நான் சொன்னேன் தானே, முதல் பொங்கி கிடந்தா இப்போ கொஞ்சம் பத்திட்டு.
மருந்து எதுவும் போடுங்க.
எதுல மாமா சாப்பிட்டாரு படுத்துறாரு.
ஓ சரியா.
மாமா கிட்ட வேலையெல்லாம் செய்யுங்க. ரொட்டி நிறுத்துற
அம்மா குட்டிக்குள்ள இவ்வளோ திறமை இருந்திருக்கிறா. இவ்வளோ ரொட்டி எல்லாம் சுட்டு பயங்கர சுலவாக இருக்குமா இன்றைக்கு
சரி என்ன ரொட்டி கிடாக்கு
மதியத்துக்கோ.
கூட தஞ்சிட்டோட இன்னும்.
நாளைக்கு நான் தான் காணும். ரெண்டு மூணு ரொட்டி எனக்கா இவ்வளோ முழு சுறாரு.
அவளுக்கு அவளுக்கு முத்து பாண்டி மேல ஒரு கண்ணு.
அது என்னடி சரியா திருசா திருசா குந்தாவா திருசா
புதுசா
நீங்களா விஜய்
ஒரு ஆள் சொல்லுது எனக்கு இப்படி மக விஜயும் திருசா வந்து சாப்பிடணுமா?
என்ன விஷயம்?
விஜய் இருக்கா சிரிச்சு விடுங்க.
சிரிச்சா விஜயா
அப்ப அழுதா.
அழுதா சூர்யா.
வாய் கூத்தாம என்ன கேட்குறது?
என்ன செய்வது?
ஆனால் அவள் கொஞ்சம் பாம்பளையிலேருந்தா காய்க்க மாட்டாள் என்ன.
பொம்பளை அவளும் பெண் தானே.
நல்ல நக்கல் சொல்லி கூடி போச்சு.
அச்சம்மடம்மா நம் தைப்பு வெறுப்பு வேற வடி வாங்குறாள் தெரியுமா? மும்தாஜ் கெட்ட போட்டோன்னா என்ன, குந்தா கெட்ட போட்டோன்னா வடிவாக தான் போகிறான்.
என்ன சொல்லு சாப்பாடு ஒன்றும் சொல்லாத இருக்கு.
நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன் நல்லா இருக்கும்.
யாரு சொன்னீங்க?
டிவிக்கு
எனக்கு நானே சொன்னேன்.
நீங்கள் என்ன அப்படி சொல்லாத?
என்ன கேட்டால் நான் சரி சொன்னேன் சொல்லுவேன். அது நாளைக்கு நல்லா தெரியும்.
இப்படி சாப்பிட்டு பழக்கம் இருக்கு உங்களுக்கு? பஸ்ஸில் தான் பழக்கம். ஓகே, இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நாங்கள் இன்றைய நாள் என்ன மாதிரி எங்களுக்கு போகுது, மற்றது என்னென்ன மாதிரி சாப்பாடெல்லாம் இன்றைக்கு நாங்கள் சாப்பிட போகிறோம், ஒரே எங்களுடைய நாள் என்ன மாதிரி கழியுதுன்றதை தான் இன்றைய நாங்கள் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா
பார்ப்போம்.
இப்போ அம்மா குட்டி சாப்பாடை கொடுத்துட்டு நீ மதியம் மேலே கொடுத்து வருமோ தெரியல. மதிய நேர சாப்பாட்டை முடிச்சு கொண்டு இரவு அது அண்ணி விட்டு தான் ஒரே சாப்பாடு. இப்போ அது வந்து வேறு இரவு ஏன்னா அது வந்து ஸ்பெஷலாக இருக்கும்.
அது ஸ்பெஷலாக வருமா?
உண்மையிலேயே வந்து அது ஸ்பெஷலாக இருக்கும். எத்தனை காலையிலேருந்து சாப்பிடாம இருந்தாலும் மதிய நேரம் சாப்பிடக்குள்ள ஒரு நல்லா இருக்கும். எனக்கு நிறைய பசி அடங்குற மாதிரி இருக்கு.
அது அம்முக்குட்டி சமைச்சு தந்தப்பல அம்முக்குட்டி சாப்பாடு சரி இல்லையா?
நல்லா இருக்கும்.
சந்திரன் கதை கேட்டதோ ஓகேயா?
கேட்டேன் கேட்டேன்.
நான் சந்திரன் வழியாக இருக்காங்க தொப்பியோட
இந்திரன் இப்போ குளிக்கிறோம்.
நான் படிவான படிக்கேன் தானே ஏற்கனவே.
மூத்த வந்து உங்களை சந்திரன் சோடாவே கொண்டு வந்தால் குடிச்சிருக்கலாம்.
ஓ சோடா கடாக்கு இந்தாடாக்கு முன்னால சோடா.
அந்த வேலை தொடங்கி
ஓகே, அப்போ நாங்கள் இதெல்லாம் சாப்பிட்டு போட்டு அடுத்த கட்ட என்ன சாப்பாடு வருதுன்றதை பார்த்து வீடியோ தொடங்குவோமா?
அடிபட இந்த சாப்பாடு புள்ள வீடியோ போடுவோம்.
இது மதிய நேர சாப்பாடு வந்து ஒரு இடத்துலேருந்து வந்திருக்கு. எங்கேருந்து வந்திருக்கு?
கடையில்
கடையில் இருந்து. இன்றைக்கு வந்து கடையில் கொத்து கட்டினாங்க. மதிய நேரம் மாட்டு இறைச்சி கொத்து.
கொத்து
என்ன கொத்து சாப்பிட்டா நித்திர நித்திரையாக தான் போகும்.
நித்திரையை கொள்ளும் சாப்பிட்டு ரெண்டுல
அப்படி படத்தில் நித்திர கொள்றதுக்கும் சம்பளம் கொடுக்க வேண்டியதாக.
அது பிள்ளைய பார்க்க வச்சு சாப்பிட்றோம், கவலையாக கிடக்கு.
சாப்பிட்டு சாப்பிட்டு.
பழைய
அவனோட இந்த திருசாவை
இந்த உந்தாக
இந்த இந்த திருசாவை
எனக்கு லவ்.
அவனுக்கு மா பேர் இல்லை.
கோணம் இருக்கும்.
எந்த கடையில் வாங்கினேன்?
இது சங்கக்கடையில்.
நம்ம
யார்கிட்ட கொடுப்பாங்க?
ஏ யூனியனில் வாங்கிங்களா?
பின்ன என்ன இந்த கடையில் வாங்கினா எங்கே வாங்குறது?
யூனியனில் கொட்டுற கடை ஒரு கடையா இல்லை.
எங்கே வாங்கினாங்க வளமையா?
அதான்
போனா குழம்பு இருக்கு.
உங்களுக்கு தெரியுதா? அவன் வளமையாக சாப்பிடணும். மதிய நேரம் இப்போ கொத்து, அப்போ இரவு
இப்போ வெட்டு
இன்றைக்கு இரவு நிற்க புரியல.
இரவு புட்டு
இன்றைக்கு நான்
நாளை ஃபங்க்ஷன் தான் நினைப்போம்.
நாளைக்கு எங்க
ஃபங்க்ஷன் தானே. இப்போ இங்கே ஃபங்க்ஷனா
அதை நான் இந்த வாயால் சொல்லுவேன்னா
அப்போ மூக்கால சொல்லு.
போய்க்காது.
ம்
நான் களைச்சிட்டியா? கடும் வேலையோ?
பார்க்க தெரியல, இங்கே தலையெல்லாம் பார்க்க தெரியல பாருங்க.
அது நல்லா கிடையாது. இப்போ தனியாக குடிங்கப்பா, செலவுக்கும் காசு இல்லை. அப்பா
அப்படின்னா தனியாக குழம்பு
என்ன கூட அவ்வளோ பாடுறா
வேண்டாம் உங்களுக்கு எதையும் போலாங்களா?
பயமாக கிடையாது. ஏற்கனவே சொல்லோட யோசி இல்லை சொல்ல போகிறது கேட்கவும் மாட்டேன்.
மின்னடி ஒரு இடத்துல மின்னடி
ஆறாதான் ஆறாதான்
நிற்கிறாள் இல்லையே.
கட்டி போடு வேணாம்.
சொல்லு.
சாச்சி
அந்த படத்துல சங்க கடிக்க வருமா?
படி படி என்ற படத்தில் நடந்த மாதிரி.
இல்லாடி ஒரு விட்டுறா
விட்டுப்படாத மாடு
மாவுளோது.
விட்றா
ஊற்றப்பட்டு இந்த போன் எடுத்து வந்து விட்டுரு.
ஐயோ சரி
முட்டு கொடுத்து கறிக்கு எப்படி சொப்பின் வாங்கிக்கலாம்.
சரி போ.
ஒரு முடு கோணா என்ன குழம்பு தரட்டே? உடல் கடுமையாக இருக்கிறது.
கட்டி போட்டு வச்சிருப்பாங்க நான் சொன்ன மாதிரி.
இடதையில சாப்பிடுங்க.
சரி நீ சாப்பிடு.
நான் போட்டி வச்சுருக்கேன். நாங்கள் நான் முதல் சாப்பிட்றது.
உண்மைதான்.
போட்டி வச்சா அவன் முன்னும் சாப்பிட்ருவான். வேண்டாம், முன்னும் சாப்பிட்ருவான்.
நான் போட்டி வச்சுட்டு இப்படி போட்டி வச்சுருக்கான்.
முடிஞ்சாட்டே மட்டும் சாப்பிடணும்.
ஓ அடியை நான் பிந்துற அண்டி எடுத்து சாப்பிடலாம்.
அப்போ இந்த இந்தியா ஒவ்வொரு நாள் எல்லாம் பிந்துங்க.
பிந்தினா உங்களை சாப்பிடுவோம். என்னப்பா நானும் அப்பா போட்டி வைப்போம். யார் முதல் சாப்பிட்றது?
யார் கடைசியாக சாப்பிட்றண்டு போட்டி வை மாமாவோட. 2 நாளாக மாமா சாப்பிட்டு முடிக்க.
சரி, நாளை வைப்போம். சரி.
நாளைக்கா?
ம் நான் ஜெயிக்க மாட்டேங்குது என்ன?
சரியான சூடாக.